புண்ணியேத் மாட்சிமை தங்கிய மேலான சிம்மாசனத்தில் கிருபாசனம் கொண்டு எழுந்தருளி இருக்கிற புனிதாரே பரிசுத்தனம் விளங்கும் லீலியே விலை மதிக்கப்படாத மாணிக்கமே பரலோக பூலோக அஸ்தி துன்பப்படுகிறவர்களுக்கு பரம சஞ்சீவியானவரே பாவிகளின் தஞ்சமே உமது இன்பமான உமது திருமுக மண்டலத்தை அன்னார்ந்து பார்த்து உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோ மகா சிரவணம் பொருந்திய புனித அந்தோணியாரே சூரத்தனமுள்ளமைப்பரே பசாசுகளை விரட்டி ஓட்டுபவரே திருச்சபையின் கருணையின் கண்ணாடியானவரே இவ்வுலகில் எங்கள் ஆதரவும் நீரல்லவோ எங்கள் தஞ்சமும் நீரல்லவோ எங்கள் சந்தோஷமும் நம்பிக்கையும் பாக்கியமும் நீரல்லவோ நீர் எங்கள் ஞான தந்தை என்பதை எங்களுக்கு காண்பியும் பிள்ளைகள் செய்த குற்றங்களை தாய் தந்தையர்கள் பாராட்டுவார்களோ உம்மை தேடி வந்த பேரில் தயவாயிரும் அழுகிறவர்களை அரவணையும் அல்லல் படுகிறவர்களுக்கு வாரும் நீர் இறங்காவிட்டால் எங்களுக்கு வேறு யார் இறங்குவார் ஆதரியாவிட்டால் எங்களை வேறு யார் ஆதரிப்பார் நீர் நினையாவிட்டார் எங்களை வேறு யார் நினைப்பார் நீர் உதவாவிட்டார் எங்களுக்கு வேறு யார் உதவுவார் தஞ்சமின்று ஓடி வந்த அடியோர்கள் பேரில் தயவாயிரும் பரிசுத்த வெண்மையின் தூயதான தயாபரமே தைக்கடலே தவிப்பவர்களுக்கு தடாகமே தனித்தவர்களுக்கு தஞ்சமே உமது இன்பமான சன்னிதானம் தேடி வந்தோ ஆறு காடு கடல்களை கடந்து ஓடி வந்தோ துன்பம் பிணி வறுமை முதலிய கேடுகளினாலே வாடி நொந்தோ எங்கள் நம்பிக்கை வீண் போகுமோ எங்கள் மன்றாட்டு மறுக்கப்படுமோ எங்கள் யாத்திரைகள் பயனற்றதாய் போகுமோ எங்கள் அழுகை கண்ணீர் உம்முடைய இதயத்தை உருக்காது போகுமோ அப்படியே ஆகுமோ ஐயா எங்களின் அன்பான தகப்பனே எங்களை முழுவதும் ஒப்புக்கொடுக்கிறோ எங்களை கையேற்றுக்கொண்டு ஆசீர்வதி தருளும்